Hi students, நம்ம இன்னைக்கு JEE Main 2019 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். If cos inverse of x minus cos inverse of y divided by 2 equal to alpha, where minus 1 less than or equal to x less than or equal to 1, next minus 2 less than or equal to y less than or equal to 2, next x is less than or equal to y divided by 2, then for all x comma y, 4x squared minus 4xy cos alpha plus y squared is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது, இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ். அதில் வந்து என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள், அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் சால்வ் பண்ண போகிறோம். இதே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பார்க்குறோம். அதில் வந்து 4x square minus 4xy cos alpha plus y ஸ்கொயரின் மதிப்பு அப்படின்றத கால்குலேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த கான்செப்டை வந்து இங்கே ஜஸ்ட் ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரியில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டர், அதில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பண்புகள் பார்க்க போகிறோம். என்னென்ன பண்பு இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பண்பு என்ன அப்படின்னா cos inverse of x minus cos inverse of y equal to cos inverse of xy plus square root of 1 minus x square into square root of 1 minus y square. இப்போ இந்த பண்பு எப்போ யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா இந்த எக்ஸோட value greater or equal to 0வாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஒய்யோட value greater or equal to 0வாக இருக்கணும். நெக்ஸ்ட் இந்த எக்ஸோட value less than or equal to y, அப்போ எக்ஸோட வேல்யூ ஒய்யை விட கம்மியாக இருக்கணும் இல்லை ஈக்குவலாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துக்குறோம். மெயின் வந்து இந்த எக்ஸோட வேல்யூ க்ளோஸ் இன்டர்வல் -1 to +1 இருக்கணும். நெக்ஸ்ட் ஒய்யோட வேல்யூ -2 to +2 இருக்கணும். நெக்ஸ்ட் எக்ஸ் வந்து எதை விட கம்மியாக இருக்கணும் அப்படின்னா y/2 விட கம்மியாக இருக்கணும் எக்ஸோட மதிப்பு. இந்த மூணு கொடுத்துருக்காங்க. சரி, ரைட், ஓகே. ஃபஸ்ட்டு இதை கொடுத்துருக்கதை எழுதிக்குவோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா cos inverse of x minus cos inverse of Y by 2 equal to alpha. இப்போ இதை பார்த்தவொடனே உங்களுக்கு ஞாபகம் வரும், இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா cos inverse of x minus cos inverse of y, அந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ண போகிறோம். பட் இங்கே எக்ஸுக்கு பேல எக்ஸ் இருக்குது, ஒய்க்கு பேல என்ன இருக்குது? Y by 2. So இப்போ என்ன ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா cos inverse of x minus cos inverse of y equal to cos inverse of xy plus square root of 1 minus x square into square root of 1 minus y square. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோட வேல்யூ -1க்கும் +1க்கும் நடுவில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்யோட வேல்யூ -2க்கும் +2க்கும் உள்ள இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த எக்ஸோட வேல்யூ எதை விட கம்மியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒய் பை 2 விட கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே யூஸ் பண்ணலாம். சரி, அப்போ என்ன வரும் அப்படின்னா காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு மேலே எக்ஸ் இருக்குது, ஒய்க்கு மேலே இங்கே என்ன இருக்குது? Y by 2. So அப்போ x into y by 2 அப்படின்னா என்ன கிடைக்கும்? X y by 2 plus square root of 1 minus x square. இங்கே எக்ஸுக்கு மேலே எக்ஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன வந்துடும்? Square root of 1 minus x square into square root of 1 minus y square. ஆனால் இங்கே ஒய்க்கு மேலே என்ன இருக்குது? Y by 2. Y by 2 square பண்ண என்ன கிடைக்கும்? Y square by 4 equal to alpha. Okay, அப்போ இதை அப்படியே வச்சுக்கிறோம். Cos inverse of xy by 2 plus square root of 1 minus x squared into square root of, இங்கே மீச்சியமாக எடுக்கணும். மீச்சியமாக எடுத்தால் என்ன கிடைக்கும்? 4 minus y square whole divide by 4 equal to alpha. சரி, இங்கே ஸ்கொயர் ரூட்டு மொத்தமாக தான் இருக்குது. சரி, அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? Cos inverse of xy by 2 plus square root of 1 minus x square into இந்த ஸ்கொயர் ரூட்டு ரெண்டுக்கு தனித்தனியாக பிரிச்சிடறோம். அப்போ square root of 4 minus y squared. அப்போ இந்த 4 மைனஸ் ஒய் ஸ்கொயருக்கு மட்டும் தனி square root. Next square root of 4 என்ன கிடைக்கும்? 2ன்னு கிடைக்கும். அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஹோல் டிவைட் பை 2 அப்படின்னு எழுதிக்கலாம், ஈக்குவல் டு ஆல்ஃபா. சரி, இப்போ இது ரெண்டு சைடு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா காஸ் ஃபங்க்ஷன். அப்போ இங்கே என்ன வந்துடும் அப்படின்னா cos of cos inverse of இந்த வேல்யூ அப்படின்னு சொல்லும்போது இந்த வேல்யூ மட்டும் தான் கிடைக்கும். இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா காஸ் ஆல்ஃபா கிடைக்கும். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா xy divide by 2 plus square root of 1 minus x squared into square root of 4 minus y squared whole divide by 2 equal to cos alpha. இங்கே வந்து டினாமினேட்டர் 2 தான், இங்கேயும் டினாமினேட்டரில் 2 தான். அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா xy plus square root of 1 minus x square into square root of 4 minus y square whole divide by 2 equal to cos alpha. இப்போ இந்த டினாமினேட்டரில் உள்ள 2 வந்து இங்கே வரும்போது என்ன வந்துடும்? மல்டிப்ளிகேஷன் வந்துடும். ஸோ அப்போ என்ன வந்துடும்? Xy plus square root of 1 minus x square into square root of 4 minus y square equal to 2 cos alpha. சரி, இப்போ நம்மளுக்கு என்ன கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா இந்த 4x square minus 4xy cos alpha plus y square இதோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இங்கே வந்து ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இதுவும் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இருக்குது, இதுவும் ஸ்கொயர் ரூட்டில் இருக்குது. ஸோ அப்போ இந்த ஸ்கொயர் ரூட்டில் உள்ளதை ரைட் சைடு கொண்டு போயிடுவோம். அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும் அப்படின்னா xy அந்த ரைட் சைடு உள்ள plus 2 cos alpha left side வரும்போது என்ன வந்துடும்? மைனஸ் 2 cos alpha ஆயிரும். அப்போ minus 2 cos alpha equal to இங்கே உள்ள plus root of 1 minus x square into root of 4 minus y square இருக்குது. அது ரைட் சைடு போகும்போது என்ன வந்துடும்? மைனஸில் வந்துடும். அப்போ minus root of 1 minus x square into root of 4 minus y square. சரி, இப்போ இந்த ரெண்டு சைடு என்ன செய்கிறோம் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணிடுவோம். ஏன் ஸ்கொயர் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு சைடு ஸ்கொயர் பண்ணும்போது இந்த ஸ்கொயர் ரூட்டு ரிமூவ் ஆகும். சரி, அப்போ இது என்ன வந்துடும்? Xy minus 2 cos alpha the whole square equal to இந்த சைடு மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வந்துடும்? ப்ளஸ் ஆயிரும். இந்த square root of 1 minus x ஸ்கொயரை வந்து ஸ்கொயர் பண்ணும்போது இந்த ஸ்கொயர் ரூட் ரிமூவ் ஆயிரும். அப்போ என்ன வந்துடும்? 1 minus x square. இது அதே மாதிரி தான் இந்த ஸ்கொயர் ரூட் ரிமூவ் ஆயிரும். அப்போ என்ன வரும்? 4 minus y square. சரி, இப்போ இது எந்த வடிவத்தில் இருக்குது பாருங்களேன். வெரி குட். என்னது? A minus b the whole square வடிவத்தில். அப்போ a minus b the whole square formula என்ன? A square plus b square minus 2ab. அப்போ ஏக்கு பதிலாக இங்கே xy இருக்குது, பிக்கு பதிலாக 2 cos alpha. அப்போ என்ன வந்துடும்? X square y square plus b square அப்படின்னா 2 ஸ்கொயர் பண்ணால் 4 ஆயிரும். காஸ் ஆல்ஃபாவை ஸ்கொயர் பண்ணால் cos square alpha. Next minus 2ab. ஏக்கு பதிலாக xy இருக்குது, பிக்கு பதிலாக 2 cos alpha இருக்குது. அப்போ என்ன வரும்? Minus 4 xy cos alpha.
Equal to இந்த சைடு ரைட் சைடு பெருக்கிடுவோம். இந்த ஒன்றை வச்சு ஃபஸ்ட்டு பெருக்கிடுவோம். 1 into 4 4, 1 into minus y square என்ன கிடைக்கும்? Minus y square. Next minus x square into 4 minus 4x square. Next minus x square into minus y square என்ன கிடைக்கும்? Plus x square y square அப்படின்றது கிடைக்கும். சரி, இதை சிம்பிளிஃபை பண்ணணும். அந்த ரைட் சைடு உள்ள அப்புறம் இங்கிட்டு லெஃப்ட் சைடு கொண்டு வருவோம். இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா x squared y square plus 4 cos squared alpha minus 4xy cos alpha, இது வந்து என்னது மைனஸ் 4 ஆயிரும். இது ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்டு ஆயிரும். இது ப்ளஸ் 4x squared ஆயிரும். இது minus x squared y squared equal to 0. ஏன்னா எல்லா டைமையும் லெஃப்ட் சைடு கொண்டு வந்துட்டோம். இப்போ இதில் எதாவது கேன்சல் ஆகும் பாருங்கள். Plus x squared y squared cancel ஆகும். இங்கே minus x squared y squared cancel ஆகும். சரி, நம்ம இங்கே என்ன கால்குலேட் பண்ண சொல்கிறாங்களோ அதை ஃபஸ்ட்டு நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அப்போ 4x squared இங்கே இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு அதை எழுதிக்கிறோம் 4x square. Next minus 4xy cos alpha தான் இருக்குது. Minus 4xy cos alpha. Next plus y square, plus y square. இந்த 4x square இங்கே எழுதியாச்சு. அடுத்து minus 4xy cos alpha இங்கே எழுதியாச்சு. அடுத்து ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இங்கே எழுதியாச்சு. ஏன்னா இதோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மீதி என்ன இருக்குது அப்படின்னா இங்கே 4 cos squared alpha minus 4 அப்படின்ட்டு இருக்குது. அதை வந்து நம்ம ரைட் சைடு கொண்டு போயிடும். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா ஈக்குவல் டு, அப்போ இந்த 4 cos square alpha minus 4 அந்த ரைட் சைடு வரும்போது என்ன ஆயிரும்? இந்த மைனஸ் 4 வந்து ப்ளஸ் 4 ஆயிரும். Plus 4 cos square alpha அங்கே வரும்போது என்ன ஆயிரும்? மைனஸ் 4 cos square alpha அப்படின்றது வந்துடும். இங்கே எது காமனாக வெளியே எடுக்கலாம்? இங்கேயும் 4 இருக்குது, இங்கேயும் 4 காமனாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம்ல. சரி, அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? 4x square minus 4xy cos alpha plus y square equal to 4ஐ காமனாக வெளியே எடுத்தோம்னா என்ன வரும்? 4 into 1 minus cos square alpha அப்படின்றது வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபாவோட வேல்யூ என்னது? Sine square alpha. அப்போ 4x square minus 4xy cos alpha plus y square equal to 4 into sine square alpha. அப்போ இது என்ன கிடைக்கும்? 4 இன்ட்டு சைன் ஸ்கொயர் ஆல்ஃபானா என்ன கிடைக்கும்? 4 sine square alpha.
4x square minus 4xy cos alpha plus y square equal to 4 sin square alpha. So அப்போ நம்ம ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? 4 sin square alpha அப்படின்றது கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். அப்போ 4 sin square alpha எந்த ஆப்ஷனில் இருக்குது? டியில் இருக்குது. ஸோ அது இதுதான் சரியான விடை. ஏபிசி இதெல்லாம் தவறான விடை. ஏன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து ஒரே ஒரு சரியான விடை உள்ள question. Okay, thank you students. இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.